Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் எப்பவும் ஒரே மாதிரி சப்பாத்தி பூரின்னு செய்யாமல் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் கோதுமை மாவு வெங்காயமும் சேர்த்து ஆனியன் பராட்டா ரெசிபி வீட்டிலே ரொம்ப சிம்பிளாக பிகினர்ஸ் கூட செய்யலாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, நான் 1/4 கிலோ அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேங்க. இதில் அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் ஓமம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சமாக சேர்த்து சப்பாத்தி மாவு பார்த்துக்கு இறுக்கமாக பிசைஞ்சிக்கங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும், சாஃப்டாகும் மாவு. இப்போ இதுக்கு வேண்டிய ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி நீட்டு வாக்கில் நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. கட் பண்ண வெங்காயத்தை தனித்தனியாக உதிரி உதிரியாக பிரித்து விட்டுக்கங்க. இது மாதிரி நல்லா உதிர்த்த பிறகு இதோட அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா மசாலா எல்லா இடம் பரவற மாதிரி கலந்துக்கங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்து கலந்துக்கங்க. இந்த ரவை சேர்க்கறதுனால வெங்காயத்தில் பிரிஞ்சு வரும் தண்ணீர் எல்லாத்தையுமே ரவை உறிஞ்சிடும். நம்மளுக்கு சலசலப்பாக இல்லாமல் நல்ல ஒரு சுவையான வெங்காய ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுதுங்க. இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சு மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே ஊறி சாஃப்டாக இருக்குது. இருந்தாலும் அழுத்தி ஒரு முறை பிசைஞ்சிக்கங்க. அப்போ தான் தேய்க்க நல்லா ஈஸியாக இருக்கும். அழுத்தி ஒரு முறை பிசைஞ்சிட்டு பிசைஞ்ச மாவை ரெண்டாக பிரிச்சுக்கங்க. ரெண்டாக பிரிச்சிங்கன்னா கொஞ்சம் பெரிய உருண்டைகளாக வரும். இது மாதிரி 2 பெரிய உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதிலே நம்ம 4 செய்யலாம். இப்போ 2 பெரிய உருண்டைகள்லேருந்து ஒரு உருண்டையை நல்லா கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து தேய்க்கிற மனையில் வச்சு நல்லா தேய்ச்சிக்கங்க. ரொம்ப மெலிசாக தேய்க்காமல் நார்மலாக நம்ம சப்பாத்திக்கு தேய்ப்போம்ல அந்த மாதிரி தேய்ச்சிக்கங்க. ரொம்ப தடிமனாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. நம்ம கொஞ்சம் பெரிய உருண்டையாக எடுத்ததுனால நல்லா பெருசாகவே வரும். இப்போ அது மேலே நம்ம கலந்து வச்ச வெங்காய மசாலாவை சுற்றிரும் ஓரங்கள் போகாமல் நடுவில் மட்டும் நிரவிட்டு இது மாதிரி ஒரு பகுதியிலேருந்து மாவை அப்படியே எடுத்து மடித்து விட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. மடித்து நல்லா கைகளால் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் ஸ்டஃபிங் வெளியே வராமல் இருக்கும். இது மாதிரி அப்படியே டைட்டாக உருட்டி இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மடித்து விட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ கத்தியால் அப்படியே ரெண்டாக கட் பண்ணிக்கங்க.
கட் பண்ண ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இதே மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ கட் பண்ண ஒரு பாதியை அப்படியே திருப்பிக்கங்க. திருப்பி டைட்டாக ரோல் பண்ணிக்கங்க. வீடியோவில் காட்டுற மாதிரி ஸ்டஃபிங் வெளியே தெரியணும், அந்த அளவுக்கு டைட்டாக ரோல் பண்ணிவிட்டு கைகளால் அழுத்தி ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதோட எண்டையும் அப்படியே அழுத்தி விட்டுடுங்க. இப்போ ரெண்டாவதையும் அதே மாதிரியே அப்படியே திருப்பி ரோல் பண்ணிக்கங்க. ஸ்டஃபிங் மேலே தெரியுது பாருங்கள். இது மாதிரி டைட்டாக ரோல் பண்ணிவிட்டு இப்போ அதோட எண்டை இது மாதிரி அழுத்தி விட்டுடுங்க. அழுத்திட்டு மேலேயும் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு கோதுமை மாவை மேலே அப்படியே தூவி தேய்ச்சிக்கங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்காமல் லைட்டாக தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விட்டு திருப்பிட்டு கொஞ்சம் கோதுமை மாவை தூவி லைட்டாக தேய்ச்சி விடுங்க. கொஞ்சம் தடிமனாக இருக்கணும். இது மாதிரி லைட்டாக தேய்ச்சி விட்டு எடுத்திங்கன்னா ஸ்டஃபிங்லாம் வெளியே வராமல் சூப்பராக லேயர் லேயராக ஆனியன் பரோட்டா ரெடி ஆகிடுங்க. இப்போ தேய்ச்சி எடுத்த மாவை சூடான கல்லில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு தவா சூடானதும் அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கங்க. தடவிட்டு இப்போ தேய்ச்சி எடுத்த மாவையும் சேர்த்து இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் இல்லாட்டி நீங்கள் பட்டர் கூட சேர்த்து தடவிக்கலாம். இப்போ திருப்பி போடுங்க. ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டு இன்னொரு சைடு வெந்ததும் எடுத்திங்கன்னா நல்ல மேலே மொறு மொறுன்னு லேயர் லேயராக கிறிஸ்பியான உள்ள சாஃப்டான ஆனியன் பரோட்டா ரெடி. இது மாதிரி சுட்டு வச்சிங்கன்னா எத்தனை சாப்பிட்டாலும் பத்தாதுங்க, கணக்கே இல்லாமல் சாப்பிடுவாங்க. எப்போவும் ஒரே மாதிரி கோதுமை மாவில் சப்பாத்தி பூரின்னு செஞ்சு அலுத்து போச்சுன்னா இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஈஸியான ஆனியன் பரோட்டா ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைகளில் மைதாவில் தான் பரோட்டா செய்வாங்க. ஆனால் கோதுமை மாவு வச்சு வீட்டிலேயே ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக செஞ்சு தரலாம். இதுக்கு சைட் டிஷ் கூட தேவையில்லைங்க. அப்படியே சாப்பிடவே ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த ஈஸியான ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.